ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். உங்களை நான் வந்து ஒரு விஷயத்துக்காக வந்து நான் மாற்றணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஆனால் வந்து அதை வந்து மாற்ற முடியுமா என்னங்கிறது எனக்கே தெரியல அப்படின்னோடனே, ஏம்மா அப்படிலாம் சொல்கிற, மாற்ற முடியாது அப்படின்னு நீ ஏன் ஏன் நினைக்கிற அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து மாற்றணுன்ட்டு எல்லாத்தையும் நான் எதிர்பார்க்கறதுக்கு முடியாது. ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து பரவாயில்லை அப்படின்ட்டு நம்ம இருந்துட்டோன்னா பிரச்சனை இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வேறு வேறு விஷயத்துக்கு வந்து என்னால் வந்து இதெல்லாம் சரியில்லை அப்படின்ட்டு நம்ம வந்து போகிறதுக்கான காரணங்கிறது நம்மளை சார்ந்ததாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீ சொல்கிறது, எனக்கு இதுக்கு மேலே வந்து என்ன பண்ணுறது என்ன செய்கிறது அப்படிங்கிறது தெரியல, அதுதான் நான் வந்து கேட்டுக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது கேட்டுக்கிறது நல்லது தான். ஏன்னா கேட்டுக்கிறதுக்கு ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அது தெளிவாக இருந்துக்கிறதுல தப்பு இல்லைல்ல அப்படின்னோடனே, ஆமாம் தப்பு இல்லை தான், இருந்தாலும் ஒரு விஷயத்தில் வந்து நம்ம எதையும் குழப்பிக்காமல் இருந்தாலே போதும், அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் அந்த நேரத்தில் அதுக்கு நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு அடுத்ததில் நம்ம ஒரு சில விஷயத்த வந்து ச பார்த்துக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயத்தில் வந்து சமாளிக்கிறதுக்காக இருக்கட்டும், நம்மளுக்கு அந்தளவுக்கு ஒரு தைரியம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நம்மளால் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளுக்கு எல்லாரையும் வந்து நம்ம பழகிக்கிறோம், இல்லை அடுத்தடுத்த இதில் வந்து நம்ம மாற்றிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அதெல்லாம் சரி வருமா வராதா, இல்லை அங்கே என்ன நம்மளை வந்து சொல்லுவாங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் சார், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஏன்னா அந்த வேலைக்கு நான் போகிறதுக்கு முன்னாடியே இவங்ககிட்டலாம் நிறையவே நான் பேச்சு வாங்கியிருக்கேன், ட்ரைனிங் பீரியட்லாம் நிறையவே என்னை திட்டியிருக்காங்க. ஏன்னா ஒருத்தருக்கு எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிடாதுல்ல சார், நம்ம புதுசாக வர்றோங்கிறப்போ அந்த வேலைகளில் வந்து சில தவறுகள் செய்ய தான் செய்வோம். அவங்களுமே வந்த புதுசில் அப்படி தான் இருப்பாங்க. இது கூட செய்ய தெரியலையா அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை தான் அடிக்கடி அவங்க வந்து சொல்லுவாங்க. இந்த சாதாரண வேலை கூட செய்ய தெரியல, நீ என்னம்மா வேலைக்கு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் இதுக்காகவே வந்து ஒன் இயர்லேயே எல்லா விஷயங்களையுமே நான் அந்த ஆஃபீஸில் கற்றுக்கிட்டேன். எனக்கு வந்து ஒரு ஆவரேஜாக தான் நான் படிப்பேன், ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணெல்லாம் இல்லை. இருந்தாலும் இவங்க சொன்னதுக்காகவே என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் பார்த்து இது பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். உங்களுக்கு நான் வந்து பிரச்சனையாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து என்ன தான் வந்து யாருமே வந்து புரிஞ்சுக்கலைங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளால் வந்து சமாளிக்கிறதுக்கான இது வந்து நம்ம தான் உருவாக்கிக்கணுமே தவிர அதை அடுத்தவங்க வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம நினச்சிடக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. நம்ம மற்றவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா அதில் வந்து எந்த ஒரு யூஸுமே கிடையாது.
பார்ப்போம், நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தில் வந்து கொஞ்சம் வந்து மனசார ஒரு சில விஷயத்த வந்து ஏற்றுக்கிறதுக்கான இதை நான் தான் வந்து இது பண்ணணுமே தவிர அவங்கவுங்க வந்து எல்லாம் சரி வர்றாங்களா இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு கணக்கு கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுதுப்பா அப்படின்னோடனே, புரியட்டும் புரியட்டும், உங்களுக்கு நான் வந்து எல்லாமே வந்து இது பண்ணுறதுக்கான இது வந்து நான் தான் வந்து இது பண்ணணுமே தவிர நீங்கள் முடிவு எடுக்க வேணாமா அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. என்னால் வந்து இதையெல்லாம் வந்து சமாளிக்கணுங்கிற ஒரு தைரியம் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத தாண்டி அவங்கவுங்க வந்து எந்த விஷயத்தில் எதை வந்து சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறதுல நான் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம்மா அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, ஆனால் வந்து இதுக்கு மேலே நம்ம வந்து அதை பேசி.